தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? தாராளமாக உங்களது நலனை வந்து கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நண்பர்களே, இந்த வீடியோவில் நமது கும்பராசிக்கு உண்டான பொதுவான ராசி பலன்களை கிரக நிலையின் பேசிஸில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இதன் மூலமாக பொதுவான உங்களது ராசிக்கு உண்டான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், உத்தியோகம், குடும்ப வாழ்க்கை அனைத்தும் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் தாங்க 100% பலன்கள் வந்து வழங்க முடியும். இது பொதுவான ராசி பலன்கள் மட்டுமே. உங்களின் ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் மற்றும் எங்களுடன் ஏதாவது கலந்துரையாடணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் டெலிகிராம் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் டெலிகிராம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்கள் கணக்கோடு இணைந்து கொள்ளலாம். இதனால எங்கள் கூட நீங்கள் உரையாடுறதுக்கான வாய்ப்புகள், சேட்டிங் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகுங்க. நமது சேனல் வந்து தடைபடக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தெரிய வருகிறது. எனவே அனைத்து 12 ராசிகளுக்கும் உண்டான பொதுவான பலன்களை பேக்கப் சேனலாக நமது இன்னொரு சேனல் ஜெயசூர்யா என்ற பெயருடைய சேனலில் ஒரே வீடியோவாக 12 ராசிகளுக்கு வந்து ராசி பலன்களை வெளியிட்டு வருகிறோம். அந்த ஜெயசூர்யா சேனல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கிறவங்க. இது ஒரு பேக்கப் சேனல். ஒருவேளை நமது சேனலுக்கு ஏதாவது தடைகள் வந்தால் நீங்கள் அந்த சேனலில் இருக்கக்கூடிய தினசரி ராசி பலன்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நமது வீடியோடைய தரம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதே தரத்துடன் அந்த சேனல்லையும் வீடியோக்கள் வந்து நம்ம வெளியிட்டு வருகிறோம். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து தடை இல்லாமல் நமது வீடியோக்களை பார்க்க முடியும் நண்பர்களே. வாங்க, இன்னைக்கு ஜூலை மாதம் முதல் தேதி 2024 வருடம் திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024 வருடங்க ஜூலை மாதம் முதல் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 17ஆம் நாள். இன்னைக்கு நமது கும்பராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறாங்க. 3ஆம் இடத்துல செவ்வாயும், 4ஆம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. 5ஆம் இடத்துல சுக்கிரனுடன் சூரிய பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள நல்ல சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி என்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக, உங்களது அன்பு நண்பர்களின் மிகப்பெரிய ஆதரவுகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. உங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு அதிகமாக உதவி செய்வாங்க, அவர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல நல்ல செல்வாக்கான மதிப்பான சூழ்நிலை உங்களுக்கு உயரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாம் சிறப்பாக லாபகரமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பெரும்பாலான செயல்பாடுகளில் வெற்றிகள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள். உங்களிடம் இருக்கக்கூடிய வாகனங்களை நீங்க பழுது நீக்கி சீர் செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. வாகன பழுதுகள் எல்லாம் சரியாகும். சில பேர் வந்து புதிய வாகனம் வாங்குவது பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. வேதனையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம், உங்களது கஷ்டத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் உங்களது சக்தியை நீங்கள் செலவிடுங்கள். நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக உங்கள் சக்தி திருப்தியான நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஸோ மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக நீங்கள் கொஞ்சம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களது நோக்கத்தை நீங்கள் அறிந்து கொண்டு கடினமான உழைப்பை மேற்கொள்ள வேண்டிய காலகட்டம் இதுங்க. அதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு இன்றைய தினம் காத்திருக்கிறது. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் குறித்த பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு தாராளமாக செய்யலாங்க, அது நடைபெறும். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்து வைத்து குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தர நீங்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அற்புதமான ஒரு நாள். உங்கள் மூலமாக குடும்ப உறுப்பினர்கள் தேவைகள் பூர்த்தியாகும். மேலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி சொத்து தகராறுகளும் நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறது. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையுடன் ரொமான்டிக்கான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ஆனால் சிறு சிறு உடல் தொந்தரவுகள் உங்களது இல்லற வாழ்க்கையில சின்ன சின்ன மகிழ்ச்சி குறைபாடுகளை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஆதரவு பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சில மாற்றங்களை நீங்கள் அப்பப்போது செய்து கொண்டே இருப்பீங்க. அந்த மாற்றங்கள் மூலமாக நிறைய லாபத்தை நீங்கள் மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்க முடியுங்க. அதிக வருமானம் வழக்கத்தை விட இப்பொழுது கூடுதலாக உங்கள் வியாபாரம் ரீதியாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்க செய்யக்கூடிய சிறப்பான செயல்பாடுகள் காரணமாக உங்களது லாபத்தை நீங்க மேம்படுத்தி கொண்டு உங்களுடைய செலெக்ஷனை மட்டுமே நீங்க யூஸ் பண்ணி நல்ல வெற்றிகளை பெற முடியும். ஸோ உங்களுடைய யூகம் இன்னைக்கு சரியா இருக்குங்கிறதுனால நீங்க மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு நீங்க செயல்பட தேவையில்லைங்க. நீங்கள் யோசிக்கக்கூடிய விதத்திலேயே நீங்க யோசித்து உங்க காரியங்களை ஃபைனலைஸ் பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஒருவேளை கூட்டு வியாபாரம் செய்றீங்கன்னா உங்களுடைய கூட்டாளிகள் நல்ல ஆதரவாகவும் நல்ல உதவிகரமாகவும் இருப்பாங்க. சுற்றுலாத்துறை சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல லாபம் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல தகவல், உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் அல்லது இன்க்ரிமெண்ட் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உயர் அதிகாரிகள் அல்லது உங்க முதலாளி கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே மறைந்து விடும். அதனால மேலிடத்துல உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை உருவாகுங்க. நல்ல செய்திகள் உங்களது இன்க்ரிமெண்ட் குறித்து வந்து சேர்றதுனால இந்த தினம் உங்களுக்கு உற்சாகம் பெருகும். புதிதாக ஏதாவது வேலை ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அனுபவம் வாய்ந்த நபர்களிடம் ஆலோசனை கேட்டு நீங்க செயல்படுவது நல்லதுங்க. அப்படியே உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா அனுபவம் மிக்கவர்களை நேரில் சந்தித்து உங்க சந்தேகங்களை தீர்த்து கொண்டு புதிய வேலைகளை ஆரம்பிக்கலாம். மகிழ்ச்சி இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் பெருகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். காரிய வெற்றிகள் கைகூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க காதலர் அவரது வீட்டு சூழ்நிலைகள் காரணமாக கொஞ்சம் மன அமைதியின்றி கோபமாக இருக்கலாங்க. அவரை அமைதிப்படுத்த, நீங்க சாந்தப்படுத்த ஆறுதலாக சில காரியங்களை செய்து ஆறுதலான சில வார்த்தைகளை கூறி அவரை நீங்க வழிநடத்துவது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினத்துல நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க ப்ளூ கலர் யூஸ் பண்ணுங்க. மேலும் அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் 8 நீங்க யூஸ் பண்ணலாம் என்பதை எனது கணிப்பின்படி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு அதிகமான ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்ல உதவிகரமாக குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்க. உங்களது சமுதாயம் மற்றும் சொந்த பந்தங்கள் மத்தியில இன்றைய தினம் நல்ல செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. யாரெல்லாம் இன்றைய தினம் சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூர்வீக சொத்துக்கள் வழியிலான பிரச்சனைகளாக நல்ல முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றங்களை அவ்வப்போது செய்து நல்ல லாபத்தை ஈட்டுவீங்க. யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உத்தியோகத்தில் உங்களுக்கு உயர் அதிகாரிகள் மற்றும் முதலாளி போன்ற மேலிடத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுடன் மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள், லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நினைத்த காரியங்களை நினைத்தபடியே உங்களால் முடிக்க முடியும்.
நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நமது கும்பம் டுடே ராசிபலன் சேனலை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் லைக் பட்டன் அழுத்தி விட்டு நம்ம சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இணைந்திருங்க நண்பர்களே. மேலும் புதிய வீடியோக்கள் அப்போதான் உங்களுக்கு மொபைல் தேடி ராசி பலன்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய நமது ஜெயசூர்யா என்ற பெயருடைய ராசிபலன் சேனலை இணைந்து கொள்ளுங்கள். அது ஒரு பேக்கப் சேனலாக இருக்கிறது. மேலும் டெலிகிராம் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய சந்தேகங்களுக்கு மேலும் எங்களுடன் கலந்துரையாடுவதற்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். Thank you friends. மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Have a wonderful day this day.